ஆக்சுவலி டிஎன்ஏ மூவிக்கு வந்திருந்தோம். ஸோ ஃபேமிலியாக நின்று பேசிக்கிட்டு இருந்தாங்க, படம் எப்படி இருந்துச்சு அப்படின்னு. ஸோ ரிவ்யூ கே கொடுங்க கேட்டேன், கொடுக்குறேன் நாப்பில். தலைவர் உங்கள் பேர் என்ன?
கணேசன்.
ஸோ படம் எப்படி இருந்துச்சு, என்ன ஃபீல் பண்ணீங்க?
சூப்பர், நல்லா இருந்தது. Adharva Adharva நல்லா நடிச்சிருந்தாப்புல. அவங்க ஒய்ஃபா நடிச்ச அந்த பொண்ணும் ரொம்ப நல்லா பண்ணியிருந்தாங்க.
லிஜியா ஜோசப் நினைக்கிறேன், எனக்கு தெரியல,
அப்படியா? எனக்கு பேர் தெரியாது. அஹ் நல்ல மூவி இது. நல்ல ஃபேமிலி ஆடியன்ஸ் கண்டிப்பாக இது வந்து பார்க்கலாம். ஃபீல் குட் மூவி இது. ரொம்ப நல்லா இருந்தது.
ஃபீல் குட் மூவி. குறிப்பாக இப்போ இருக்க குழந்தைகளை நம்ம எந்த அளவுக்கு சேஃபாக வச்சுக்கணும்,
ஆ குழந்தைகளை வந்து சேஃபாக வச்சுக்கணுங்கிறது ஒன்று. வந்து பார்த்தீங்கன்னா அந்த காணாமல் போகிற குழந்தை கவர்மெண்ட் ஆஃபீஸ் ஹாஸ்பிட்டல்லாம் காணாமல் போகுதுங்கிற மாதிரி எல்லாம் கம்ப்ளைண்ட்ஸ் வந்துட்டு இல்லையா? அது வந்து இப்போ நம்ம அவேர்னஸ் கிரியேட் பண்ணுற மாதிரி தான் இருக்கு.
அது மட்டும் இல்லாமல் மற்ற சைல்டு சைல்டு சேஃப்டிக்கான அவேர்னஸ் இருக்குல்ல, ஃபோனை நோண்டிக்கிட்டே மிஸ் பண்ணுறது, லிஃப்ட்டுக்குள்ளே மாட்டிக்கிட்டு மிஸ் பண்ணுறது, ஃப்ளோரில் ஓடிட்டு படியில் உருண்டு மிஸ் பண்ணுறது, ஸோ இதெல்லாம் சேர்த்து சொல்லலாம்ல.
அது இருக்கு, கண்டிப்பாக இருக்கு. கண்டிப்பாக, நிச்சயமா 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 நிச்சயமா.
சூப்பர் சூப்பர் சூப்பர்.
குழந்தைகளை பத்திரமா பார்த்துக்கணும். அதுவும் பிறந்த குழந்தைய ரொம்ப கேர்ஃபுல்லாக பார்த்துக்கணும்.
பேரண்டிங் ரொம்ப முக்கியம்ல.
ஆமாம், கண்டிப்பாக.
ஸோ அதை பற்றி சொல்கிறீங்களா ஏதாச்சும் ரெண்டு வார்த்தை பேரண்டிங் பற்றி இப்போ இருக்க ஜென்ரேஷனுக்கு?
பேரண்டிங் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஏன்னா இன்னைக்கு வந்து வீட்டுக்குள்ளே உட்காந்துருக்கோம் அப்படின்னாலே நாலு பேர் நாலு இடத்துல மொபைலை வச்சுட்டு உட்காந்துட்டு இருக்கோம். அது இல்லாமல் குழந்தைகளை வந்து பக்கத்தில் பா இருந்து பார்த்துக்கணும். அதுக்குண்டான பெரியவங்கெல்லாம் இப்போ நம்ம என்னோட அப்பா அம்மா அவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப இதை கேர்ஃபுல்லாக பார்த்துக்கிட்டாங்க. அந்த மாதிரி வந்து நம்மளும் பார்த்துக்கணும். அடுத்த ஜென்ரேஷன் ரொம்ப ரொம்ப பார்த்துக்கணும்.
சூப்பர் சூப்பர் சூப்பர். ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி.
D N A is a very good மூவி. எல்லாரும் வந்து ஒரு தேட்டரில் வந்து பாருங்க.
அப்படியே Old Rice channel subscribe பண்ண சொல்கிறீங்களா?
ஆ, Old Rice channel subscribe பண்ணுங்க.
Old Rice சேனலுக்கு subs
Thank you.
super. ரொம்ப நன்றி தலைவர், நன்றி நன்றி நன்றி.
Yeah, thank you.
Bye.
Tiger கா ஹுக்கும்.